Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் இது வரைக்கும் இல்லாத ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து பிகினர்ஸ்க்கான வீடியோ தான். இப்போ நான் செய்ய போகிறது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு டிசைன் தான் சொல்லித்தர போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தைக்கிற இந்த மிஷினில் வந்து ஒரே டைமில் வந்து நம்ம ஒரு 5 நூல் போட்டு தைக்கலாம். ஒரே டைமில் 5 நூல் போட்டு நம்மளால் வந்து டிசைன் போட முடியும். இதில் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த பாக்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த 5 நூல் வந்து ஒரே டைமில் நம்ம போட்டு டிசைன் பண்ணுறதுக்கு முடியும். இது வந்து இந்த மிஷின், இந்த ஜாக் மிஷின் மட்டும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன machine, Usha machine, Singer machine, அந்த இதிலே வந்து நம்ம இந்த மாதிரி போடலாம். நூல் மட்டும் எப்படி போடுறதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டில் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு இப்படி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இந்த மேலேருந்து நம்ம இந்த நூல் போடுறோம் பாருங்கள், இந்த பாயிண்டிலேருந்து அப்படியே அதுக்கு நேராக கீழே இந்த பாக்ஸில் போட்டு இங்கே வச்சுட்டு இதை மேலே இழுத்து அப்படியே நம்ம நூல் எப்படி கோர்ப்போமோ அதே மாதிரியே கோர்த்து வச்சுருக்கேன். கோர்த்துட்டு இதை வந்து தையல் மட்டும் பெரிய தையலாக கூட்டி வச்சுக்கோங்க. நார்மலாக நம்ம தைக்கிறத விட கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ டிசைன் போடுறதுக்காக நான் அந்த பாயிண்டை வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வந்து கேன்வாஸ் இருக்குது, பேப்பர் கேன்வாஸ் வச்சுருக்கேன். இந்த இல்லைன்னா துணியை வந்து சுருக்கம் கொடுக்கும், அதனால் வந்து சும்மா கேன்வாஸ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து நமக்கு இந்த டிசைன் மட்டும் கிடையாது, என்ன டிசைன்னாலும் போட்டு எடுக்கலாம். ஆல்ரெடி வந்து இந்த வீடியோ நமக்கு வந்து இன்னொரு மலையாள சேனல் இருக்குது. அந்த சேனலில் வந்து இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம தமிழ் சேனலில் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து 2-3 இடத்துல வந்து பின் போட்டாச்சு. கீழே வந்து நம்ம எப்பவும் போல் பாபினில் ஒரு நூல் போடுவோம்ல, அந்த நூலே வந்து அதே மாதிரியே போட்டிருக்கேன். மேலே இருக்கிற நூல் தான் 5 நூல் போட்டிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டில் வந்து இந்த பாயிண்ட் வந்து நான் தச்சு காட்டுறேன். கை மட்டும் சுருக்கம், இந்த கிளாத்து மட்டும் சுருக்கம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம தைக்கிற மாதிரியே தான். இது வந்து நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டிங் போடுறோம்ல அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டிங் கிடையாது. தையல் அளவை மட்டும் கூட்டி வச்சுக்கோங்க. நார்மலாக வைக்கிறத விட நம்ம நார்மலாக 2-3 வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். இது வந்து 4 அல்லது 5 பாயிண்டில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த பாயிண்டை கட் பண்ணிடலாம். கீழே நம்ம என்ன கலர் த்ரெட்டு போட்டிருக்கோமோ அது வந்து நமக்கு மேலே பார்க்குறதுக்கு கையில் தைச்சது மாதிரி இப்படி சென்டர் பாயிண்டில் குறுக்க குறுக்க தெரியும். நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டிங் நூல் வச்சு ட்ரை பண்ணுறதுன்னா கீழே பாபினில் சுற்றிட்டு அதுதான் போட முடியும், நமக்கு மேலேருந்து எடுக்க முடியாது. ஆனால் நம்ம இந்த மாதிரி போடுறது வந்து நம்ம சாதாரணமாக தைக்கிறோம்ல அந்த சூயிங் த்ரெட் தான். இது வந்து சில்க் த்ரெட்டு கிடையாது. நம்ம நார்மலாக தைக்கிறத அந்த நூல் தான் 5 நூல் போட்டு எடுத்திருக்கேன்.
இதெல்லாம் வந்து மேலே நம்ம எப்பவும் போல் லைனிங் பீஸ் வச்சு அடித்து திருப்பும்போது இந்த பாயிண்டெல்லாம் நமக்கு மேலே கழுத்தில் வெட்டில் போய் வெட்டு பீஸில் போயிடும். வீட்டில் சும்மா தச்சு பழகுற பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் மிஷினில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம இந்த கிளாத் வந்து பிளெயினாக இருக்கிறதுனால நமக்கு இது பார்க்குறதுக்கே அழகாக தெரியும். என்ன டிசைன்னாலும் இதே மாதிரியே நம்ம போடலாம். இப்படி தான் போடணும் அப்படின்றது இல்லை. இதை ஃபுல்லாகவே இதே மாதிரியே நான் தச்சு முடித்ததுக்கப்புறம் இந்த பாக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ வந்து இந்த த்ரெட்டு வச்சு இது ஃபுல்லாகவே வந்து தச்சு முடிச்சிட்டேன். இப்போ இது ஃபுல்லாகவே வந்து நம்ம இந்த மிஷினில் போட்டது தான். இதில் வந்து ஃப்ரண்ட் பக்கத்துலக்கு இந்த கழுத்தை வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். உள்ள கேன்வாஸ் மட்டும்தான் இருக்குது. இன்னும் நம்ம லைனிங் கிளாத் ஏற்றலை. லைனிங் கிளாத்தில் கழுத்தை ஃபிட் பண்ணிவிட்டு இது மேலே வச்சு அடித்து திருப்பும்போது இதில் பிசுறே வராது. இப்போ இதுக்கு மேலே வச்சு தைக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து பாசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நார்மல் த்ரெட்டு வந்து நாலாக போட்டு எடுத்திருக்கேன் எம்மிங் பண்ணுற நீடில். இப்போ இந்த கழுத்து பாயிண்ட் வரைஞ்சிட்டு இது போக இந்த கழுத்து பாயிண்ட் போக பாக்கி எல்லா இடத்துலையும் வந்து இந்த பாசியை வச்சு தைக்கலாம். ஃபஸ்ட்டில் இப்படி குத்தி எடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு பாசி. இது வந்து இந்த கலரில் தான் வைக்கணுன்றதில்ல, நமக்கு என்ன கலரோ அந்த தேவையோ அந்த கலருக்கு வச்சுக்கலாம் நம்ம. இப்படி 4 பக்கம், அதாவது இந்த தையல் வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதுல்ல, இந்த 4 இடத்துலையும் நூல் வந்து 4ஆக போட்டு எடுத்திருக்கேன். அதனால நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஒரு டைம் வந்து நம்ம குத்தி தைச்சாலே போதும். ரெண்டு நூலாக போட்டோம்னா 2 டைம் குத்துற மாதிரி இருக்கும். இல்லைனா வந்து அந்த இடம் வந்து லூஸாக பாசி வந்து தூக்கிட்டு வந்துடும். அதனால் வந்து நூலை 4ஆக போட்டுட்டு ஒரே வட்டமாக போட்டாலும் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும், தூக்கி வராது. இப்போ பாருங்கள், இந்த கார்னர் ஃபுல்லாக அப்படி வச்சாச்சு. இந்த கலரும் க்ரீன் கலர் வந்து இந்த டாப்புடைய ஃபேண்ட்டில் வந்து க்ரீன் கலர் மிக்ஸ் ஆகிருக்கு. அதனால் வந்து இந்த கலரும் க்ரீன் கலரும் சேர்த்து வைக்க போகிறேன். இது ஃபுல்லாகவே வச்சுட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். இதில் வந்து இப்போ நம்ம மெயின் பீஸில் வந்து பாசி வச்சு ஃபுல்லாக தச்சாச்சு. இதை நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ வந்து இந்த லைனிங் பீஸில் நமக்கு கழுத்து எந்த அளவுக்கு தேவையோ அதை வந்து மெஷர் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ இந்த டிசைன் போடுறதுக்காக நூல் போட்டிருக்கோம்ல, அந்த நூலை வச்சே நான் வந்து இப்போ ஸ்டிச் பண்ண போகிறேன்.
இப்படியே கழுத்தை நமக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனுக்கு வரைஞ்சிக்கிட்டு அப்படியே அந்த வரைஞ்சது மேலேயே தச்சுட்டு அர்க்காத்து பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து நம்ம என்ன டிசைன் போட்டிருக்கோமோ அந்த டிசைன் அப்படியே ஈஸியாக கிடச்சிரும். நான் வந்து எப்போவுமே ப்ளவுஸுக்கு சுடிதாருக்கு எல்லாத்துக்குமே நெக் டிசைன் வந்து நான் எப்போவுமே இப்படி தான் தைப்பேன். இதை வந்து நாட் போட்டுக்கலாம். இதை கட் பண்ணி விட்டுட்டு 1/4 இஞ்சி மட்டும் கேப்பு விட்டு இப்படியே இதை கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணுறது வந்து தச்சிருக்கிறதுக்கு உள் பக்கமாக கட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கவனமாக பார்த்து கட் பண்ணுங்கள். இந்த பக்கமாக கட் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம தச்சிருக்கிறது வந்து அந்த பக்கம் போயிடும். அப்போ கழுத்து வந்து ரொம்ப அகலமாக போயிடும். இதை வந்து இப்படியே அர்க்காத்து பண்ணிக்கலாம். தையல் வரைக்கும் கொண்டு வாங்க, தையலை சேர்த்து கட் பண்ணிடாதீங்க. இதில் கீழ் பக்கத்தில் வந்து கேன்வாஸ் வச்சுருக்கோம். இந்த இருக்குல்ல, இது வந்து டிசைன் போடுறதுக்காக உள் பக்கத்தில் கேன்வாஸ் வச்சுருக்கோம். இந்த பாயிண்டெல்லாம் உட்கார்றதுக்காக தான் அர்க்காத்து பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அர்க்காத்து பண்ணி முடிச்சாச்சு. லைனிங் பீஸை எடுத்து விட்டுட்டு இது வந்து ஒரு டிசைனாகவே தெரியும் பாருங்கள். அதுக்காக தான் இப்போ இதை வந்து உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். இதை வந்து அப்படியே பெரட்டி விட்டுட்டு படிமான தையல் போட்டுட்ருக்கேன். ஓரமாக வந்து அப்படியே படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் வந்து லைனிங் பீஸில் தான் வரணும், மெயின் பீஸில் வந்துடக்கூடாது. இதை இப்போ எடுத்துட்டு விரட்டி விட்டுக்கலாம். இந்த இருக்கா? இப்போ வந்து இதை இப்படியே வச்சுட்டு இது மேலேயே வந்து இந்த ஓரமாக அப்படியே தைங்க. நம்ம இந்த நூல் வச்சு டிசைன் போட்டோம்ல, அந்த டிசைன் வந்து நமக்கு இந்த கழுத்தில் அப்படியே ஒரு பைப்பிங் மாதிரி கிடச்சிரும். கரெக்டாக அந்த பாயிண்ட்டை மட்டும் எடுத்து கரெக்டாக உட்கார வச்சுக்கோங்க. இல்லைன்னா அது அப்படியே அந்த இடம் வந்து பிறண்டுக்கிட்டு வந்துடும்.
இப்போ வந்து அப்படியே ஃபுல்லாக அடித்து எடுத்தாச்சு. இந்த பாயிண்ட்டை வந்து இதோடு சேர்த்து விட்டுட்டு, இது வந்து நமக்கு உள்ள தையலுக்கு போகிறது தான். இருந்தாலும் நம்ம வந்து அதை அப்போவே அடித்து எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து அந்த பிசுறு தூக்கிட்டு வராது. இப்போ வந்து இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் நம்ம வந்து டிசைன் பண்ணுறதுன்னா ஈஸியாக இந்த மாதிரி இந்த மெத்தேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து இந்த டிசைன் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இது வந்து இப்போ நம்ம அப்படியே நமக்கு டிசைனாக வந்த மாதிரியே தெரியும். இந்த டிசைன் வந்து நம்மளாக போட்ட மாதிரி தெரியாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.